ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் முதல் பகுதி. முருகனின் பூர்வ அவதாரம். இந்த அத்தியாயம் பெரியதாக இருப்பதால் பகுதி பகுதியாக காண்போம். இப்பொழுது முதல் பகுதி. சம்பந்தமூர்த்தி சுவாமிகளை பற்றி ஏதோ கொஞ்சம் உங்கள் எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். குமாரிலபட்டர் பெயரை சிலராவது கேட்டிருப்பீர்கள். இப்போது யாருக்குமே தெரியாத இன்னொரு சுப்பிரமணிய அவதாரத்தை பற்றி சொல்லப்போகிறேன். ரொம்ப சமீப காலம் வரையில் எனக்கே இது தெரியாது. சரியாக சொன்னால் இது சுப்பிரமணிய அவதாரம் இல்லை. சுப்பிரமணியராக வருவதற்கு முன்னால் அவர் யாராக இருந்தார் என்று இந்த கதை சொல்கிறது. இது எப்படி எனக்கு தெரிய வந்தது என்பதே ஒரு கதை மாதிரிதான். வியாசர் பிரம்மசூத்திரம் என்று பரமாத்ம தத்துவத்தை பற்றி விசாரணை செய்து எழுதியிருக்கிறார். அதில் 3வது அத்தியாயம் 3வது பாதத்தில் 32வது சூத்திரம், ஓர் அதிகாரத்துடன் அவதரித்தவர்களுக்கு அதிகாரம் உள்ள வரையில் சரீரத்தில் இருப்பு உண்டு என்று சொல்கிறது. இதற்கு பாஷ்யம் பண்ணும்போது நம் ஆச்சாரியால் பிரம்மாவின் மானச புத்திரரான சனத்குமாரர் கூட தானே ருத்ரனுக்கு வரம் கொடுத்துவிட்டு அதற்காக ஸ்கந்தனாக பிறப்பெடுத்தார் என்று திருஷ்டாந்தமாக சொல்லியிருக்கிறார். சனத்குமாரராவது பரமேஸ்வரனுக்கு வரம் தருவதாவது, அதற்காக மறுபடி பிறப்பதாவது, அதுவும் சாக்ஷாத் ஸ்கந்தனாக, இது எந்த புராணத்தில் இருக்கிறது என்று எனக்கு தெரியாமல் இருந்தது. பல பண்டிதர்களை விசாரித்து பார்த்தும் தெரியவில்லை. ஆஞ்சநேய சுவாமிகளும் ரொம்ப விசாரித்துவிட்டு 18 புராணங்களையும் பார்த்து தமிழில் சுருக்கி போட்டிருக்கிற ஸ்ரீவத்ச சோமதேவ சர்மாவிடம் இந்த காரியத்தை கொடுத்தார். சர்மா எனக்கு பிக்ஷை பண்ண வந்தபோது பெரிய பிக்ஷையாக இந்த டிஸ்கவரியை சொன்னார். திரிபுரா ரகசியம் என்ற கிரந்தத்தில் மகாத்மிய காண்டம் 37ஆம் அத்தியாயத்தில் இது நீள நெடுக பெரிய கதையாக சொல்லி இருக்கிறது. கதைக்கு வருகிறேன். பிரம்மாவின் மனசிலிருந்து உதித்தவர் சனத்குமாரர். அவர் பிரம்மஞானி. சுகாச்சாரியார் மாதிரி உள்ளும் புறமும் எல்லாம் ஒன்று என்று சதா காலமும் உணர்ந்திருந்தவர். இப்படிப்பட்டவருக்கு விசித்திரமாக ஒரு நாள் ஸ்வப்னம் வந்தது. ஸ்வப்னத்தில் தேவர்களும் அசுரர்களும் சண்டை நடந்தது. அதில் சனத்குமார தேவசேனாதிபதியாக யுத்தம் செய்து அசுரர்களை எல்லாம் சம்ஹரிக்கிறார். விழித்தெழுந்ததும் அவருக்கே ஆச்சரியமாக இருந்தது. தகப்பனாரான பிரம்மாவிடம் போய் ஸ்வப்னத்தை சொல்லி இதற்கென்ன அர்த்தம் என்று கேட்டார். குழந்தை, நீ பூர்வ ஜென்மத்தில் வேத அத்தியனம் செய்தாய். அதில் தேவாசுர யுத்தம் என்று வருவது உன் மனசில் ஆழ பதிந்து விட்டது. வேத யஜ்யங்களால் ஆராதிக்கப்பட்டு அனுகிரகம் செய்கிறவர்கள் தேவர்கள். இவற்றை அழிக்க நினைத்தவர்கள் அசுரர்கள். உனக்கு வேதத்தில் ஆழ்ந்த பிடிப்பு இருந்ததால் அசுரர்களை எல்லாம் நாமே சம்ஹாரம் செய்து விடமாட்டோமா என்ற பூர்வ ஜென்மத்தில் ஆத்திரப்பட்டாய். அந்த நினைப்பு தான் இந்த ஜென்மாவிலும் தொடர்ந்து வந்து ஸ்வப்னமாக வெளியாகி இருக்கிறது என்றார் பிரம்மா. சனத்குமாரரிடம் பிரம்மா, உனக்கு எந்த எண்ணம் உண்டானாலும் அது வாஸ்தவத்திலேயே நடந்துவிடும். அதனால் நீ யதார்த்தமாகவே ஒரு நாள் தேவசேனாதிபதியாக அசுர சம்ஹாரம் செய்யத்தான் போகிறாய். இந்த ஜென்மாவில் நீ தேவராவது அசுரராவது எல்லாம் ஒரே பிரம்மம் என்று இருப்பதால் இன்னொரு ஜென்மா எடுத்து இதை செய்யப் போகிறாய் என்றார். வாக்கு, மனம், சரீரம் மூன்றும் ஒருத்தருக்கு சத்தியத்திலேயே பிரதிஷ்டையாகிவிட்டால் அப்படிப்பட்டவர் உத்தேசிக்காமலே அவருக்கு ஒரு பெரிய சக்தி வந்துவிடும். அதாவது அவர் எது சொன்னாலும் அதுவே சத்தியத்தை தான் சொல்ல வேண்டும் என்றில்லாமல் அவர் எது சொன்னாலும் அதுவே சத்தியமாகிவிடும். தவறுதலாகவே தெரியாததாலோ அவர் உண்மைக்கு விரோதமாக ஒன்றை சொன்னால் கூட வாஸ்தவத்தில் அப்படியே நடந்துவிடும். பரம சத்தியத்திலேயே ஸ்திரமாக நின்ற சனத்குமாரர் எதை நினைத்தாலும் ஸ்வப்பனத்தில் நினைத்தால் கூட அதுவே சத்தியமாகிவிடும். இந்த சமாச்சாரம் தெரிந்து கொண்ட பின் சனத்குமாரர் ஆத்மா ராமராக பரபிரம்மத்தை தன்னில் தானாக அனுபவித்துக் கொண்டு பழையபடி உட்கார்ந்து விட்டார். லோகமெல்லாமே அவருக்கு ஸ்வப்னாக ஆகிவிட்டதால் தம் ஸ்வப்னத்தை பற்றி நினைக்கவே இல்லை. ஆனால் இவர் ஸ்வப்னத்தில் நினைத்த நினைப்பு அசத்தியமாக போய்விடக்கூடாதே என்று பரமேஸ்வரனுக்கு விசாரம் வந்துவிட்டது. அதனால் இவர் தரிசனத்துக்காக தபஸ் பண்ணாத போதே அவராகவே பார்வதி சமேதராக அவருடைய ஆசிரமத்துக்கு வந்துவிட்டார். சனத்குமாரருக்கோ மரம் மட்டையிலிருந்து சகலமும் ஒரே பிரம்மமாகத்தான் தெரிந்தது. பிரம்மத்தில் உசந்த பிரம்மம் தாழ்ந்த பிரம்மம் என்று உண்டா? எல்லாம் பிரம்மம் என்கிற மாதிரி பரமேஸ்வரனும் பிரம்மமாக தெரிந்தார். அவரை உபசரிக்க வேண்டும், பூஜை பண்ண வேண்டும் என்ற எண்ணமே சனத்குமாரருக்கு கொஞ்சம் கூட உண்டாகவில்லை. அவர் தம்பாட்டுக்கு உட்கார்ந்தபடி இருந்தார். பார்வதி பரமேஸ்வரால் ரொம்ப நேரம் நின்று நின்று பார்த்தார்கள். ஒரு பலனும் இல்லை. இப்படி மகா ஞானியாக ஒரு பிள்ளை இருப்பதை பார்த்து அவர்களுக்கு பரப்பிரீதி தான். இருந்தாலும் ஈஸ்வரன் பொய்கோபத்துடன், ஞானி என்ற அகங்காரம் தானே உனக்கு, நாங்கள் லோகத்தின் மாதா பிதாக்கள் வந்திருக்கும் போது அவமதித்து விட்டாயே, நான் சாபம் கொடுத்தால் என்ன செய்வாய் என்று கேட்டார். சனத்குமாரர் பயந்து விடவில்லை. அலட்சியமாக, நீர் சாட்சாத் மகா கோபிஷ்டரான ருத்ரராக இருந்து சாபம்தான் கொடும், அது ஆத்மாவை பாதிக்காது என்று சொல்லிவிட்டு நிச்சந்தையாக இருந்தார். அடடா, எப்பேற்பட்ட உண்மையான ஆத்ம ஞானி என்று ஈஸ்வரனுக்கு ரொம்ப சந்தோஷமாகிவிட்டது. இன்னும் கொஞ்சம் பரீட்சை பார்த்து பூராவும் ஞானிதானா என்று தெரிந்து கொள்வோமே என்று எண்ணி, அப்பா, உன்னுடைய ஞானத்தை நான் ரொம்பவும் மெச்சுகிறேன், என்ன வேண்டுமானாலும் வரம் கேள் தருகிறேன் என்றார்.
சனத்குமாரர் சிரித்தார். உம் வரத்தை நீரே வைத்துக் கொள்ளும். எதை அடைந்த பின் இன்னொன்று வேண்டும் என்ற ஆசை லவலேசமும் இருப்பதில்லையோ, அப்படிப்பட்ட நிறைந்த நிறைவாக இருக்கிற எனக்கு வரத்தினால் ஆக வேண்டியது கடுகத்தனை அளவும் கூட இல்லை என்று தீர்மானமாக சொல்லிவிட்டார். அதற்கும் ஒரு படி மேலே போனார். பரமேஸ்வரா, நீ பேசுவதிலிருந்து பார்த்தால் நீதான் வரம் சாபம் இதுகளிலிருந்தெல்லாம் ஏதோ அர்த்தம் இருக்கிறது என்று நினைப்பதாக தெரிகிறது. அப்படியானால் சரி, உனக்கு ஏதாவது வரம் வேண்டுமானால் கேள், நான் தருகிறேன் என்றார். சனத்குமாரர் சொன்னதை கேட்டு ஈஸ்வரனுக்கு பெருமையாக இருந்தது. நம் குழந்தை நம்மிடம் தாட்பூட் செய்தால் நமக்கு சந்தோஷமாகத்தானே இருக்கும். சர்வலோக மகேஸ்வரனான அவர் ரொம்பவும் தழைந்து தம்மை சிறியவராக்கி கொண்டு சனத்குமாரரிடம் வரம் கேட்டார். இவருடைய ஸ்வப்னத்தை நிஜமாக்க இதுவே வழி என்று நினைத்து கேட்டார். அப்பா, இப்பேற்பட்ட மகா ஞானியான நீ பிரம்மாவுக்கு பிள்ளையாக பிறந்திருக்கிறாய். பிரம்மா செய்த பாக்கியம் எனக்கும் கிடைக்கும்படியாக வரம் கொடுப்பாய். இன்னொரு ஜென்மாவில் நீ எனக்கு புத்திரனாக பிறக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் என்றார். ஆஹா, உனக்கு பிள்ளையாக பிறக்கிறேன் என்று ஒப்புக்கொண்டார் சனத்குமாரர். ஞானம் வருகிற வரையில்தான் இனி பிறவி வேண்டாம் என்று அழுவோம். ஞானம் வந்துவிட்டால் எப்போதும் ஆனந்த சாகரம்தான். ஜன்மா கின்மா எல்லாம் அதில் ஒரு சின்ன குமிழி மாதிரிதான். அது வேண்டும் வேண்டாம் என்பதெல்லாம் ஒரு பொருட்டாகவே தெரியாது. சனத்குமாரர் சொல்வதெல்லாம் சத்தியமாகிவிடும் அல்லவா? இப்போது ஈஸ்வரனை மட்டும் பார்த்துதான் உனக்கு பிள்ளையாக பிறப்பேன் என்றார். அம்பாளையும் சேர்த்து உங்களுக்கு பிள்ளையாக பிறப்பேன் என்று சொல்லவில்லை. இதையும் சனத்குமாரர் யோசித்து பார்த்தார். சனத்குமாரருக்கும் தாம் பார்வதியை நீக்கி பரமேஸ்வரனுக்கு மட்டும் பிள்ளையாக பிறப்பதாக சொன்னதில் ஒரு நியாயம் தெரிந்தது. அவருக்கு எவரிடமும் நிர்பயம்தான். அதனால் அந்த நியாயத்தை வெளிப்படையாகவே சொன்னார். கேட்காதவருக்கு ஒன்றை தரக்கூடாது என்று சாஸ்திரம் இருக்கிறது. அந்த நியாயப்படி நீதான் என்னிடம் வரம் கேட்டாயே தவிர பார்வதி கேட்கவில்லை. ஆகவே உனக்கு மட்டுமே பிள்ளையாக பிறப்பேன். நீ மட்டுமாக என்னை எப்படி உற்பவிக்கச் செய்வாயோ அப்படி செய்து கொள் என்று சுவாமியிடம் சொன்னார். அதை கேட்டதும் அம்பாளுக்கு ரொம்ப ஏமாற்றமாக பரம துக்கமாகிவிட்டது. லோகத்திலுள்ள சமஸ்த ஜீவராசிகளும் அவள் குழந்தைகள்தாம் என்றாலும், இது அந்த ஞானாம்பாளுக்கே தெரியும் என்றாலும், இப்படிப்பட்ட ஒரு பிரம்மஞானி மறுபடியும் பிறக்கிற போது அவன் நேராக தனக்கு பிள்ளையாக பிறக்க வேண்டும் என்று அவளுக்கும் ஆசையாயிருந்தது. இவர் சாஸ்திரத்திலிருந்து நியாயம் காட்டின மாதிரி அவளும் காட்டி தர்க்கம் பண்ணினாள். சாஸ்திரங்களில் பதியையும் பத்தினியையும் ஒன்றாகத்தான் சொல்லியிருக்கிறது. பதி பிரார்த்திப்பதெல்லாம் பத்னியையும் உத்தேசித்துதான். அதனால் நான் தனியாக வரம் கேட்க வேண்டும் என்றில்லை என்று அவர் கேட்டதாலேயே நீ எனக்கும் புத்திரனாக வரத்தான் வேண்டும் என்று ரைட் கேட்டாள். சனத்குமாரர் யோசித்தார். அம்மா, நீ சொல்வது நியாயம்தான். இருந்தாலும் நான் ஈஸ்வரனிடமிருந்து மட்டும் உத்பவிப்பது இன்னொரு தினசில் எனக்கு திருப்தி தருவதாக இருக்கிறது. எல்லாம் பிரம்மம் என்று எனக்கு தெரிந்தாலும் அதற்கே நீங்கள் ரெண்டு பேரும் எனக்கு இத்தனை டைட்டில் கொடுத்தாலும் ஒரு விஷயத்தில் எனக்கு பக்குவம் வரவில்லை. அதாவது ஸ்திரீ புருஷ சம்பந்தத்தில் நான் பிறப்பதாவது, கர்ப்பவாசம் செய்து கீழ்முகமாக ஜனிப்பதாவது என்று இன்னமும் எனக்கு அருவருப்பாகத்தான் இருக்கிறது. பிரம்மஞானிக்கு இப்படி இருக்கக்கூடாதுதான். ஆனால் ஏதோ ஏனோ இருக்கிறதே, அதனால் இதை சொல்கிறேன். ஆகையால் நீ பெரிய மனசு பண்ணி உன் பதி மட்டுமே என்னை ஜனிக்கச் செய்வதற்கு அனுமதி தர வேண்டும் என்றார். ஆனால் அம்பாளுக்கு மனசு வரவில்லை. யோசித்து பார்த்துவிட்டு கடைசியில் ஒரு ராஜிக்கு, அதாவது காம்ப்ரமைஸுக்கு வந்தாள். ஆதியில் பரமேஸ்வரன் பஸ்மாசுரனுக்கு வரம் தந்திருந்தார். இந்த வரபலத்தால் அவன் யார் தலையில் கை வைத்தாலும் அவர் பஸ்மமாகி விடுவார். வரம் பலிக்கிறதா என்று பரமேஸ்வரனிடமே பரீட்சை பார்க்க வந்தான் அவன். உடனே அவர் அந்தர்தானமாகிவிட்டார். அந்த சமயத்தில் அம்பாள் ஏதோ லீலா நிமித்தம் தன்னுடைய சர்வஜத்தை மறந்துவிட்டு சாதாரண ஸ்திரீ மாதிரி இருந்தாள். எனவே திடீரென்று பரமேஸ்வரனின் சரீரம் மறைந்ததை பார்த்ததும் அவளுக்கு பகீரென்றது. பதிவிரதா ரத்னமான அவளால் ஈஸ்வரனின் பிரிவை தாங்க முடியவில்லை. அப்போதே அப்படியே உருகிவிட்டாள். யதார்த்தத்திலேயே அவளுடைய சரீரம் உருகி ஒரு ஜலாசயமாக, நீர்நிலையாக ஆகிவிட்டது. அதுதான் சரவணப் பொய்கை. பிறகு பஸ்மாசுரன் மறைந்து சுவாமி சரீரத்துடன் வந்ததும் அம்பாளும் தன் திவ்ய தேகத்தை எடுத்துக்கொண்டாள். இருந்தாலும் அவளுடைய பதிவிரதா தர்மத்துக்கும் பிரேமைக்கும் அடையாளமாக சரவண பொய்கையையும் அழியாமல் இருக்கும்படி அனுகிரகித்தாள். சரவணம் சாட்சாத் இவள் சரீரம்தான். அது இப்போதுக்கு நினைவுக்கு வந்தது. அதனால் சனத்குமாரர் அடுத்த ஜென்மாவில் பரமேஸ்வர தேஜஸாக ஜனித்து விடுவதென்றும் பிறகு அதை அம்பாள் சரவணம் என்ற தன் சரீரத்தில் தாங்கி சுப்பிரமணிய ஸ்வரூபமாக்கி தருவதென்றும் முடிவு செய்து கொண்டார்கள். இதன்படியே பிற்பாடு ஈஸ்வரன் தன் நெற்றிக் கண்களிலிருந்து பொறிகளை வெளியிட்டார். சனத்குமாரர் தான் இப்படி ஆர்பவித்தார். அந்த தேஜஸின் உக்கிரகத்தை எவராலும் தாங்க முடியவில்லை. முதலில் கங்கை தாங்க பார்த்தாள், முடியவில்லை. அப்போது பிரம்மா அவளிடம் இதை கொண்டு போய் சரவணத்தில் சேர்த்துவிடு என்றார். ஆனானப்பட்ட என்னாலேயே தாங்க முடியாத உக்ர ஜுவாலையை அந்த சின்ன பொய்கை எப்படி தாங்கும் என்று கங்கை அவரை கேட்டாள். அவர், சரவணம் என்பது சாட்சாத் பராசக்தியின் சரீரமாகும், அது ஒன்றாலேயே ஈஸ்வர தேஜஸை தாங்க முடியும் என்றார். இதன்படி கங்கை இதன்படியே செய்ய சரவண பவனாக முருகன் அவதரித்தான். பிறகு சனத்குமாரர் கண்ட ஸ்வப்னப்படி தேவர்களுக்கெல்லாம் சேனாதிபதியாகி அசுரர்களை சமூலம் இருந்த இடம் தெரியாமல் சம்ஹாரம் செய்து சர்வ லோகங்களையும் ரட்சித்தான் இந்த சரவணபவன். அவருக்கு எத்தனை பெயர்கள் இருந்தாலும் இதுவே ஷடக்ஷரி ஆறெழுத்து என்று மகாமந்திரமாக இருக்கிறது. சரவணமாக இருக்கும் அம்பாளின் மகிமை. இத்துடன் இந்த அத்தியாயத்தின் முதல் பகுதி நிறைவு பெற்றது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.